அறிவாசான் தந்தை பெரியார் அவர்களுடைய 51வது நினைவு நாள் விழா, வைக்கம் வெற்றி முழக்கம், தமிழ்நாடு கேரளா முதலமைச்சர்களுக்கு நன்றி. திராவிட மாடல் அரசின் வரலாற்று சாதனைகள். வைக்கத்தில் நம்மளுடைய தமிழக அரசும் கேரள அரசும் தந்தை பெரியார் அவர்களுடைய வைக்கம் நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு நினைவகமும் நூலகமும் அமைத்திருக்கிறார்கள். அதற்காக இரண்டு அரசுகளுக்கும் நன்றி தெரிவிக்கும் கூட்டமாக இப்பொழுது கூட்டம் துவக்கம். ஈரோட்டு பூகம்பம் நிகழ்ச்சியை நடத்தும் புரட்சி பாடகர் கவிஞர் பொற்செழியன் அவர்கள் துவக்கமாக ஐயா பாடலை பாடுவார்கள்.
தமிழும் மேலான கொள்கை உறவுகளே, வைக்கம் நூற்றாண்டு விழா கேரளாவில் மிக சீரும் சிறப்புமாக தமிழக முதல்வர் முத்துவேல் ஸ்டாலின் அவர்களும் கேரள முதல்வர் பினராயி விஜயன் அவர்களும் தந்தை பெரியாரின் 51வது நூற்றாண்டு 51வது நினைவு நாளும் நூற்றாண்டு விழாவும் வைக்கம் வீரர் வெற்றி விழா நிகழ்ச்சியாக லால்குடியில் நடைபெற இருக்கின்றது. இந்நிகழ்ச்சியிலே சிறப்புரையாற்ற ஐயா முனைவர், கவிஞர், பேராசிரியர், ஆய்வாளர் அதிரடி அன்பழகன் சிறப்புரையாற்றிருக்கிறார்கள். அதற்கு முன்பு மந்திரமா தந்திரமா என்ற ஒரு நிகழ்ச்சி. இந்த மந்திரமா நிகழ்ச்சியை வெகு தூரத்தில் இருந்து காண முடியாது. பணத்திலே எப்படி காசை வரவழைக்க முடியும், அதுபோன்று எப்படி எண்ணற்ற வித்தைகளை காட்ட முடியும், கட்டிய கைகள் எப்படி விடுபடுகிறது, இப்படி பல மாயாஜாலங்களை காட்ட வந்திருக்கிறார் உரத்த நாடிலிருந்து அமைச்சர் வேந்தன் அவர்களுக்கு முன்பு எங்களுடைய நிகழ்ச்சி. திராவிடர் கழகம்.
அழைக்கிறது திராவிடர் கழகம். வைக்கம் நூற்றாண்டு வெற்றி விழா கண்டு களித்திட இளைய தோழர்களே வாருங்கள், லால்குடி நகர் நோக்கி வாருங்கள். வைக்கம் வெற்றி விழா நிகழ்வு இளைய தோழர்களே வாருங்கள். உன்னையும் அழைக்கிறேன், என்னையும் அழைக்கிறேன், உன்னையும் அழைக்கிறேன், என்னையும் அழைக்கிறேன். திராவிடர் கழகம் உன்னையும் அழைக்கிறேன். உரிமையை மீட்டெடுக்க, உரிமையை மீட்டெடுக்க உறவுக்கு கை கொடுக்க, உரிமையை மீட்டெடுக்க உறவுக்கு கை கொடுக்க உன்னையும் அழைக்கிறேன், என்னையும் அழைக்கிறேன் தோழா. சருங்குகோராய் காணும் உலகம் சமத்துவ உலகம், சருங்குகோராய் காணும் சமத்துவ உலகம் பெரியார் உலகம். பேரழிவு நீக்கிடவே வழிவகுப்போம் கழகம் திராவிடர் கழகம். உன்னையும் அழைக்கிறேன், நீ என்னையும் அழைக்கிறேன். உரிமையை மீட்டெடுக்க உறவுக்கு கை கொடுக்க குடியிலும் தலைமையில் அமைத்திடவே உன்னையும் அழைக்கிறேன். வேற்றுமையை களையெடுக்கும் கழகம் வேதனையை தீர்த்து வைக்கும். வேற்றுமையை களையெடுக்கும் கழகம் வேதனையை தீர்த்து வைக்கும் கழகம். சிந்தனையே கழகம் திராவிடர் கழகம். தெளிந்தோ நீரோடை போல கழகம் ஆடி சூட்டி அகற்றிடும் கோவிலே பயணம் தொடர்ந்து வழிவகுப்போம்.
தந்தனத்தானே இளமொழியை காத்திட வழிவகுப்போம், தெரிந்தனை நீக்கிடவே வழிவகுப்போம். உலகம் உலகம் பெரியார் உலகம் நல்லறிவு பகுத்தறிவை உருவாக்கும், உரிமைகளை மீட்டிடவே வழிவகுப்போம். ஆதா என்னையும் அழைக்கிறேன், என்னையும் அழைக்கிறேன், உரிமையை மீட்டெடுக்க உடலுக்கு கை கொடுக்க உணர்வாய் நாம் இருக்க நாளெல்லாம் அழைக்கிறேன். நம் பெரியார் கொள்கை வழிவகுப்போம். இப்படி திராவிடர் கழகத்தில் வந்தால் சிக்கனம், சீர்திருத்தம், சுயமரியாதை கொள்கை தலை நிமிரும். அப்படிதான் ஒரு இளைய தோழர்களை நாம் இளைஞர்களை அழைக்கிறோம் என்கிற விதத்தில்தான் திராவிடர் கழகம் அழைக்கிறது. உரிமையை மீட்டெடுக்க, உறவுக்கு கை கொடுக்க, உறவுக்கு கை கொடுக்க உரிமை தளத்தை அடித்தளமாக ஆய்வோம் என்கிற விதத்திலே 302 வயதிலும் தமிழர் தலைவர் ஆசிரியர் அவர்களை பற்றி ஒரு பாடல், நான் இயற்றிய பாடல். முதல் பாடல் நான் எழுதிய பாடல் தான்.
காக்க எவருக்கு மிகவும் இனமொழி காக்க இவருக்கு மிகவும் எவருமே தலைவர் தலைவர் வீரமணி இனமொழி காக்க இவருக்கு மிகவாய் எவரும் இல்லை. தமிழர் தலைவர் வீரமணியே வாழ்க வாழ்க. உறவுக்கும் உரிமைக்கும் அடித்தளம் அமைக்கும் பணியல்லவா, உரிமைக்கும் உரிமைக்கும் அடித்தளம் அமைக்கும் பணியல்லவா, தலைவர் தலைவர் பணியல்லவா. உணவு காக்க எவருக்கு நிகராய் எவரும் இல்லை. தமிழர் தலைவர் வீரமணி வாழ்க. 92 தொலைநோக்கு சிந்தனையே தொடரும் பயணம் தமிழர் தலைவர் வீரமணியே வாழ்க. ஆரியம் அறிவு கொள்கை ஆதிக்கம் என்பதை உன் பயணம். ஆரியம் என்பது தெளிவோடும் செயல்படும் கொள்கை கொள்கை தந்தை பெரியார் கொள்கை மிகவும் கொள்கை. 92 சிந்தனையே தமிழர் தலைவர் வீரமணியே வாழ்க. கருங்கட்டை தோழர்கள் களம் நீக்க கருங்கட்டை தோழர்களே கருத்துரை பரப்புரை செய்திடவே களம் காப்பதும் எங்கள் தமிழர் தலைவர் வீரமணியே வாழ்க, வீரமணியே வாழ்க, வாழ்க.
அடுத்து நேரம் நெருக்கடி காரணமாக ஐயா புரொஃபசர் ஐயா கீசா மந்திரன் அவர்கள் மந்திரமாக தந்திரமாக நிகழ்ச்சி இருக்கிறார். அடுத்து தந்தை பெரியாரின் பாசறையில் தொழிலாளர் சங்கத்தினுடைய செயலாளர் மாண்புமிகு ஐயா பாட்டூர் அசோகன் ஒரு பாடலை பாடுவார்கள்.
என்னை பாரு கழுத நரி பட கிளம்பிருக்கு, கண்ணை பார் சிறி என்று திருஷ்டி பொம்மையும் மாட்டிருக்கு. கடைக்குள்ளே கழுத வந்தா காலில் விழுவியா நீயே சொல்லு, உடைத்தா விழுந்துடுவோம் பல்லு. என்னை பாரு யோகவரோ கழுத நரி பட கிளம்பிருக்கு, கண்ணை பாரு சிறி என்று திருஷ்டி பொம்மையும் மாட்டிருக்கு. எலும்பு கம்பளம் முடிகையத்தால் செய்யும் தொழில் தேருமா, திருநேரே குங்குமோ சாம்பிராணி சூடமோ, ஊது பத்தியை கொளுத்தி வச்சா காசு பணம் நிறையுமா. சரவண பவச்சப்பு தகடு அதுல என்னங்க இருக்குது பவரு. ஆகாத மூடத்தனம் ஒழிச்சாகணும், ஐயாவின் பகுத்தறிவு வழி நடக்கணும். என்னை பாரு யோகம் வரும், கழுத நரி பட கிளம்பிருக்கும். கண்ணை பாரு திரியன்பு திருஷ்டி பொம்மையை மாட்டிருக்கும். மாதிரி கட்டிடும் எதுக்கு வார்த்தை சாத்திரம் கிடக்கும் போது பாப்பா வந்து தளிக்கிறான் பரமூத்திரம். ராசி கட்ட தனிசமா எந்த சனிக்குமா சனி பயிற்சி குரு பயிற்சி சரித்திரத்தை போக்குமா. சாத்திரம் மதமோட சகஜ சாம்பலாக்கிடன கிளம்பு. ஆகாத மூடத்தனம் ஒழிச்சாகணும், ஐயாவின் பகுத்தறிவு வழி நடக்கணும். அன்னையை தமிழாயால் மம்மி என்றழைத்தாய், அழகு குழந்தையை பேபி என்றழைத்தாய். அன்னையை தமிழ் வாயால் மம்மி என்றழைத்தாய், அழகு குழந்தையை பேபி என்றழைத்தாய். என்னடா என்றழைத்தாய், என்னுயிர் தமிழை கொன்றே குவித்தாய், என்னுயிர் தமிழை கொன்றே குவித்தாய். தமிழா நீ பேசுவது தமிழா. வாழ்க்கை ஒய்பென்றால் நிலையை பாருந்தன் போக்கை, இரவை நைத்தென்றால் வாழ்க்கை, இனிப்பை சுழித்தென்றால் அறுத்தறி நாக்கை. தமிழா நீ பேசுவதே தமிழா. வண்டிக்காரர் லெப்டா ரைட்டாம், வழக்கறிஞர் கேட்டார் என்ன தம்பி பைத்தான், துண்டுக்காரர் கேட்டார் கூட்டம் லேட்டார், இப்படி கேட்டார் துளையாத நாம் தமிழ். தமிழா நீ பேசுவதே தமிழா. தமிழா நீ பேசுவதே மொழி சாவது நல்லதா. தமிழா நீ பேசுவதே தமிழா. பாட்டன் கையில வாக்கிங் ஸ்டிக்காம், பாட்டியின் உதட்டில லிப்டிக்காம், வீட்டில தலையில் நிற்பனா என்னை கார்ந்தான் நமக்கென்ன அப்பனா. தமிழா நீ பேசுவதே தமிழா.
நன்றி. மூட நம்பிக்கை முடநாட்டத்தினுடைய பாடலாக.